இப்போ வந்து ரீசன்ட் டேஸ்ல Serial Daters
Serial daters Okay.
அப்படின்ற ஒரு Concept வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா வந்துட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, சேம் வே how எப்படி அப்ரோச் பண்றது, அதே அப்ரோச் தான் எல்லார்கிட்டயும் இருக்கும். சில டைம்ல வந்துட்டு ஒரு பொண்ணு வந்து என்கிட்ட சொன்னாங்க, அதாவது வெறும் வந்து ஒரு கியூரியாசிட்டியில மட்டும்தான் பண்றாங்க அப்படின்னா அது எப்படி வந்து கண்டுபிடிக்கலாம் அப்படின்ற ஒரு சில விஷயம் இருக்கு.
ம்.
என்ன அப்படின்னா, அட்டென்ஷன் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க அப்படின்றது வேற, அது ஒரு மாதிரி அட்டாச்மெண்ட் தியரிக்குள்ள வந்துரும்.
ஓகே. ஓகே.
பட் வந்து எந்த relationship இருந்தாலுமே இல்ல பிசிக்கல் relationship எங்கேங்க கமிட்மெண்ட்டாவே வச்சுக்கிறாங்க நிறைய பேர்.
ஓகே.
பிசிக்கல் relationship பே கமிட்மெண்ட்குள்ள போறதுக்கான ட்ரையல் பீரியடை தான் வச்சுக்கிறாங்க. அந்த பிசிக்கல் இன்டிமசி ஏன் வந்து மேரேஜ்க்குன்னு வச்சாங்க அப்படின்னா, பிசிக்கல் இன்டிமசி இல்லைன்னா ட்ரஸ்ட் இல்லைன்னு வச்சுக்கிறாங்க.
ம். வச்சுக்கிறாங்க ஐயா.
No, it's not like that.
FT Health viewers எல்லாருக்கும் ஒரு ஹாய் ஹலோ வணக்கம். எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி நினைக்கிறோம். நாங்களும் ரொம்பவே நல்லா இருக்கோம். இன்னைக்கு வந்துட்டு எந்த டாபிக் பத்தி நம்ம வெண்ணிலா கிட்ட பேச போறோம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இப்ப நிறைய பேர் வந்துட்டு love பண்ணுவாங்க. ஆனா ஒரு கொஞ்ச நாள் தான் love பண்ணுவாங்க. விட்டுட்டு அடுத்த நாள் பார்த்தா வந்துட்டு இன்னொருத்தவங்க love பண்ணிட்டு இருப்பாங்க. என்னடா இது எனக்கு ஒன்றும் புரியல, இதுக்கு ஏதாவது டேர்ம் இருக்கா? ஏன்னா ஜென்சில இப்ப நிறைய டேர்ம்ஸ் எல்லாம் வேற வச்சிருக்காங்க, நம்மளுக்கு தான் தெரிய மாட்டேங்குது. ஸோ இந்த மாதிரி இருக்கிறதுலாம் என்ன அப்படிங்கறத பத்தி தான் வந்துட்டு நம்ம வெண்ணிலா கிட்ட டிஸ்கஸ் பண்ண போறோம். ஹாய்க்கா, எப்படி இருக்கீங்க?
ஹாய், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கோம்க்கா. அக்கா, நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஒருத்தவங்க love பண்றாங்க, அது லவ்வா ஓகே ஒரு ஒரு இது பண்றாங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு relationship ல இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க.
ம். ஒரு relationshipல இருக்கேன். ம்.
ஒரு கொஞ்ச நாள் பார்த்தா அவங்களே வந்துட்டு வேற ஒருத்தவங்களோட வந்துட்டு இருக்காங்க.
ம்.
இது போத் மென் அண்ட் உமன் ரெண்டு பேருக்குமே வந்துட்டு சொல்லலாம்.
கரெக்ட்.
ஸோ மாறி மாறி வந்துட்டு ஒருவேளை அவங்களுக்கு அவங்க பார்ட்னரை கண்டுபிடிக்க முடியலையா, இல்ல இவங்க இல்ல எதனால வந்துட்டு அவங்களால ஒருத்தவங்களோட ஸ்டிக் ஆன் பண்ணி இருக்கவே முடியல?
ஸோ நீங்க சொன்னோன்னே எனக்கு ஒரு ஒரு டேர்ம் எனக்கு ஞாபகம் வருது.
ஓகே.
நீங்க வந்து இப்போ நிறைய கேட்டிருப்பீங்க, சீரியல் கில்லர்ஸ் அப்படி கேட்டிருப்பீங்கல்ல.
ஓகே, ஒரு பேட்டர்ன்ல வந்து கொலை பண்ணிட்டே இருப்பாங்க.
ஆமா. அப்புறம் வந்துட்டு அந்த கொலை பண்ற வரைக்கும் அவங்களுடைய மைண்ட் வந்து நிக்காது.
ஓகே. நிக்காது.
ஒன்ஸ் அதை முடிச்ச உடனே அடுத்த டார்கெட்டை நோக்கி போயிட்டே இருப்பாங்க.
Yes.
இப்போ வந்து ரீசன்ட் டேஸ்ல Serial Daters
Serial daters.
அப்படின்ற ஒரு Concept வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா வந்துட்டு இருக்கு.
Okay.
என்ன அப்படின்னா, டேட்டிங் ஆப்ஸ்ல இல்ல ஆன்லைன்ல இல்ல அதாவது நேர்லயே அவங்க relationship ல இருக்கும்போது என்ன ஆயிடுதுன்னா, சில பேருக்கு ஒரு மென்டாலிட்டி வருது.
In general. Okay.
அதாவது ஒரு ரொம்ப கியூரியஸா ஒரு relationship ல போறாங்க. அது வந்து அப்படியே கொஞ்சம் எடுத்துன்னு போய் அவங்களுடைய பெர்ஃபார்மன்சஸ், அவங்களுடைய இம்ப்ரெஷன்ஸ் இது எல்லாத்தையும் கிரியேட் பண்ணிட்டு, Once அது அவங்க வந்து வந்துடுச்சு, தே அட்டைன் that அப்படின்னும் போது தே லூஸ் இன்ட்ரெஸ்ட்.
Okay. ஓகே.
அதுக்கப்புறம் என்ன பண்றாங்கன்னா, அதே ஒரு கியூரியாசிட்டி, அதே ஒரு எக்ஸைட்மெண்ட் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு they shift again that ஒரு நீங்க எப்படி இருக்கீங்கன்ற அந்த ஒரு இது ஆட்டோமேட்டிக்கா வந்துகிட்டே இருக்கணும்.
Okay.
இந்த கமிட்டட்குள்ள போகாம அந்த கமிட்மெண்ட் வரைக்கும் கொண்டு போயிட்டு then they backup.
Step back. Okay.
So இது வந்து இப்போ ரீசெண்டாக நிறைய காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கட்டும், ஈவன் ஒர்க்கிங் ப்ரொஃபஷனல்ஸில் கூட இந்த மாதிரி நிறைய வந்து கேசஸ் வராங்க.
எஸ்.
நானே வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 மந்த்ஸில் I have seen nearly 15 to 20 cases like this.
அப்பா!
Like என்ன அப்படின்னா,
சீரியல் கில்லர்ஸ விட Serial Daters தான்டா பயங்கரமா இருக்கு.
ஆக்சுவலி இது ஏன் அப்படி அவங்களுக்கு ஒரு அது ஒரு சீரீஸ் மாதிரி அவங்களுக்கு அவங்களுடைய மைண்ட், அதாவது ஒருத்தருக்கு வந்து ஒரு கோவம் இருக்கு, அந்த ஒரு பேட்டர்ன், அதாவது சேம் பேட்டர்ன் தான் ஃபாலோ பண்றாங்க.
ஃபாலோ பண்ணுவாங்க. ஓகே.
சேம் வே how எப்படி அப்ரோச் பண்றது, அதே அப்ரோச் தான் எல்லார்கிட்டயும் இருக்கும். சில டைம்ல வந்துட்டு ஒரு பொண்ணு வந்து என்கிட்ட சொன்னாங்க, மேம் என் ஃப்ரெண்டு கிட்டேயே அவன் இதை அப்ரோச் பண்ணியிருக்கான், என்கிட்ட என்ன வார்த்தை யூஸ் பண்ணானோ அதே வார்த்தை தான் மேம் அவனுக்கு யூஸ் பண்ணியிருக்கான், எப்படி அவங்களால வந்து வார்த்தை மாறாம அதே வார்த்தையை அங்க வந்து யூஸ் பண்ண முடியும் அப்படின்னு.
சார் நானும் பேச முடியுது.
So they have a pattern. இது வந்து ஒரு ஹேபிட் மாதிரி அவங்களுக்கு.
ஓகே.
ஒரு பர்சன் அவங்க அப்ரோச் பண்ண உடனே இந்த ஃபர்ஸ்ட் இந்த டயலாக், இந்த டயலாக், இந்த டயலாக், இந்த டயலாக், இந்த டயலாக் அப்படி ஒரு பேட்டர்னா வந்து அவங்க பண்ணுவாங்க.
டயலாக் இது டயலாக்.
ஒன்ஸ் சி அதனால அவங்க வந்து ஃபேக்கா இருக்காங்கன்னு இல்லை, இந்த எக்ஸைட்மெண்ட் இருக்குல்ல, அந்த relationship க்குள்ள அவங்க இருக்கணுன்றது தான் அவங்களுடைய மைண்ட் செட்டால போகுது.
ஓகே. Mind set. ஓகே.
ஆனா ஒன்ஸ் அந்த கமிட்மெண்ட்குள்ள போறதுக்கு முன்னாடி அந்த ஒரு yes you are for me, I am for யூன்னு ஒரு கமிட்மெண்ட்டுன்னு வராங்களே, அந்த கமிட்மெண்ட்குள்ள அவங்க போறதுக்கான ஒரு இது வந்து அவங்களுக்கு இல்லை.
அப்படின்றது.
ஸோ கமிட்மெண்ட்குள்ள அவங்க போற வரைக்கும் தான் என்ன பண்ணிடுறாங்க, அவங்களுடைய அந்த இது லூஸ் ஆயிடுது. ஸோ அவங்க திருப்பி வந்துட்டு கால் பண்றதோ இல்லை வாங்க போகலாம் செய்யலாம் அப்படின்னு சொல்லும்போது என்ன பண்றாங்கன்னா, அந்த பர்சன் என்ன சொல்றாங்க, ஓகே அப்படியே கொஞ்சம் விட்ரா பண்றது, அவங்களுடைய அந்த ப்ரையாரிட்டி போறது.
ஓகே. அவாய்ட் பண்றது.
இன்னொன்னு என்னன்னா, இந்த மாதிரி ஒரு பர்சன், அதாவது வெறும் வந்து ஒரு கியூரியாசிட்டியில மட்டும்தான் பண்றாங்க அப்படின்னா அது எப்படி வந்து கண்டுபிடிக்கலாம் அப்படின்ற ஒரு சில விஷயம் இருக்கு.
ம்.
என்ன அப்படின்னா, அவங்க அவங்கள பத்தி அதிகமா பேசுவாங்க, அவங்களுடைய இம்பார்ட்டன்ஸ் நீட்ஸ் இருக்குவாங்க, அவங்களுடைய இம்ப்ரெஷன், அதாவது அந்த பர்சனை வந்து அவங்கள வச்சு இம்ப்ரெஸ் பண்ண நிறைய ட்ரை பண்ணுவாங்க.
ஓகே. நீட்ஸ் மட்டும் தான். ஓகே.
அவங்க வந்து நல்ல ஒரு என்ன சொல்ற, ஒரு கேரக்டரை பிரதிபலிப்பாங்க, அவங்களுக்கு சேர்ல எடுத்து வைப்பாங்க, உட்கார சொல்லுவாங்க.
வாங்க.
இந்த மாதிரி சில பேர் ரெஸ்பெக்டாவும் பண்ணுவாங்க.
ஓ! ஓகே.
பட் என்ன அப்படின்னா, when it is only him or her அப்படின்னு வரும்போது அந்த ஒரு அட்டென்ஷன்ஸ் எல்லாத்தையும் வாங்கிட்டு once okay let's go into that commitment அப்படின்னு வரும்போது தே பேக்கப்.
ஃபியர்னாலயா?
ஃபியர்ன்றதை விட அவங்கள பொறுத்த வரைக்கும் என்னன்னா, கமிட்மெண்ட்குள்ள போயிட்டா it is both ways we have to give.
Give, yeah.
I have to offer, I have to concentrate.
Give time, whatever.
நம்ம இது வந்து என்ன அப்படின்னா, அவங்கள பொறுத்த வரைக்கும் it's a kind of an attention கெய்னிங்னு கூட வச்சுக்கலாம்.
Okay.
So அவங்களுக்கு இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பர்சன் ரொம்ப அழகா இருக்காங்கன்னா, அந்த அழகை வச்சுட்டு அவங்க வந்து அந்த அட்டென்ஷன் கிராப் பண்ணுவாங்க.
ஓகே.
ஸோ ஒரு பர்சன் வந்து நீங்க நல்லா இருக்கீங்க, இப்போ நீங்க கமெண்ட்ஸ் நிறைய பேர் இன்ஸ்டால வரும்போது கமெண்ட்ஸ்லாம் பார்க்கும்போது கமெண்ட்ஸ் பார்த்து ரொம்ப ஹைப்பர் ஆகி சந்தோஷப்படுறவங்களா இருக்காங்க. ஸோ அப்படியே வரும்போது என்னன்னா, ஒரு பர்சன் வந்து நீங்க எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்கன்னு சொன்ன உடனே அதே பர்சன் கீப் ஆன் சொல்லிக்கிட்டே இருக்க மாட்டாங்களே.
இருக்க மாட்டாங்க. ஆப்வியஸ்லி.
அப்ப என்னன்னா இன்னொருத்தவங்க வந்துட்டு ஏய் நீங்க ரொம்ப நல்லா ட்ரெஸ் போட்டிருக்கீங்கன்னா அந்த ஒரு hype. So it is a kind of increasing the dopamine kind, அந்த மாதிரி தான் ஒரு ஹாப்பி ஹார்மோன்ஸை வந்து அவங்க எப்பவுமே வச்சுக்கணுன்ற மாதிரி.
okay. வச்சுக்கணும்னு நினைக்கிறேன். ஓகேக்கா. இப்ப இந்த கேஸ்ல சொல்றீங்க, எப்பயுமே அந்த அட்டென்ஷன் வந்து கிடைக்கவே கிடைக்காது ஒரு relationshipல போகும்போது. அதனால அவங்க அடுத்ததுக்கு ஷிஃப்ட் ஆகுறாங்கன்னு சொல்லி சொல்றீங்க. ஸோ இப்போ ஒரு relationship இருக்கு. இப்ப அந்த பொண்ணோ பையனோ வந்துட்டு எப்பயுமே அந்த அட்டென்ஷன் குடுத்துட்டே இருக்காங்க. ஒரு 2 வருஷம் கழிச்சு வந்துட்டு ஃபர்ஸ்ட் டைம் எப்படி பேசுறாங்களோ அதே மாதிரியே அந்த இதுலயே பேசுறாங்க அப்படின்னா, இந்த மாதிரியான பெர்சனால அவங்கள ஹோல்ட் பண்ண முடியுமா?
அட்டென்ஷன் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க அப்படின்றது வேற, அது ஒரு மாதிரி அட்டாச்மெண்ட் தியரிக்குள்ள வந்துடும்.
ஓகே. ஓகே.
பட் வந்து எந்த relationship இருந்தாலுமே 24/7 அட்டென்ஷன் நம்மளால கொடுக்கவே முடியாது. The only thing is I am there for you, you are there for me. என்னுடைய ப்ராப்ளம்ஸோ இல்லை எனக்கு ஏதாவது ஒரு டிஃபிகல்ட்டிஸ் என்னால் தனிப்பட்ட முறையில் யோசிக்க முடியலன்னும் போது I come out for partner. For example, ஒரு குழந்தை வளர்ந்துட்டே இருக்கும்போது அவங்க அம்மாவோடையும் அப்பாவோடையும் கொஞ்சம் க்ளோஸு.
ம்.
ஸோ அந்த குழந்தை எப்போவுமே கடல் பண்ணிகிட்டே இருக்காது.
ஓகே.
அதுக்கு வந்து என்ன அப்படின்னா, எனக்கு ஏதோ ஒரு டிஃபிகல்ட்டிஸ் இருக்குது, நான் அப்செட்டாக இருக்கேன், நான் சோகமாக இருக்கேன், நான் கோவமா இருக்கேன், இல்லை ஏதோ ஒரு நெகட்டிவ் விஷயம் நடக்கும்போது அது என்ன பண்ணிடுது, அம்மா கிட்ட வருது, ஒரு கடல் பண்ணிது, it feels better and it go back.
ம். விஷயம் இருக்கு. Go back.
So from அந்த நம்ம சின்ன வயசுலேருந்தே, அந்த சைல்ட்ஹுட்லேருந்தே இதுதான் நம்மளுடைய சூதிங் டெக்னிக் அப்படின்னும் போது இந்த ஒரு விஷயத்தை தான் relationshipல எதிர்பார்க்குறாங்க.
Technique. Okay.
அப்போது அந்த ஒரு ஃபேமிலி பர்சன் ரீப்ளேஸ்மெண்ட் யாருன்னா பார்ட்னர்.
Okay.
So எனக்கான ஒரு நெகட்டிவ், இப்போ ஒரு ஒர்க் ஸ்ட்ரெஸ் இருக்குது, இல்லை வந்துட்டு அவங்களுக்கு வந்து வேலைகளில் வந்து பாரம் இருக்குது அப்படின்னும் போது அவங்க அப்போதான் ஒரு கணவனோ மனைவியோ தன்னுடைய பார்ட்னரை வந்து லுக் அவுட் பண்ணுறாங்க.
பண்றாங்க.
ஆனால் அதையே வந்துட்டு அடல்ட்டாக இருக்கிறதுனால இதெல்லாம் என்ன பெரிய விஷயமா, இதுக்கு என்ன உனக்கு ஒரு சூதிங் சிஸ்டம் தேவைப்படுதா அப்படின்றது புரிஞ்சிக்காம relationshipகுள்ள இதை வந்து ரொம்ப சைல்டிஷா இருக்கு, ரொம்ப ட்ரமாட்டிக்கா இருக்கு, இப்படி சொல்லி வந்து இதை வந்து விளக்குறாங்க.
ம், ம். டிராமாட்டிக்கா இருக்கு.
But it is something which நம்மளுடைய வளர்ப்புல இருந்தே, நம்மளுடைய சைல்ட்ஹுட்ல இருந்தே வருது அப்படின்றது நிறைய பேருக்கு புரிய மாட்டேங்குது.
அவங்களுக்கு.
ஆனா இந்த ஒரு விஷயத்த நிறைய பேர் வந்து மிஸ்யூஸ் பண்ணிக்கிறதா இந்த மாதிரி சீரியல் டேட்டிங் அந்த ஒரு பர்சனாலிட்டி கிட்ட போய் மாட்டிக்கிறாங்க.
ஓகே.
மாட்டிக்கிட்டு என்ன ஆயிடுதுன்னா, சப்போஸ் அந்த பர்சன் வந்து ஒரு சைக்காட்டிக் பர்சன் அப்படின்னா, நீங்க நிறைய நியூஸஸ் பாக்குறீங்களே, கொலை பண்றது, சூட்கேஸ்ல போட்டு அடைக்கிறது, இந்த மாதிரி நிறைய.
கொலை பண்றது. பிரியாணி பண்ணி சாப்பிடுறது.
ஐயோ, இதெல்லாம் கேட்கும் போது ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன்னா பெண்களோ இல்ல ஆண்களோ யாரா இருந்தாலுமே சரி, பட் பெண்களுக்கு தான் நிறைய, அதாவது பெண்கள் தான் அதிகமா வந்து இதுல வந்து கொலை பண்ணப்படுறாங்க.
சஃபர் ஆகுறாங்க, விக்டம் ஆகுறாங்க.
ஆமா. சோ அது வந்து நம்ம பார்க்கும்போது நம்ம கண்டிப்பா பெண்கள் கொஞ்சம் பாதுகாப்பா இருக்கிறது நல்லது. ரொம்ப வந்து ஃபிளாரி ஃபிளாரி வேர்ட்ஸுக்கோ அட்டென்ஷனுக்கோ மயங்கிடாதீங்க. அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
ஓகே.
அப்போ இந்த மாதிரி சீரியல் டேட்டர்ஸ்லாம் பார்த்தா டூ மச் ஆஃப் அட்டென்ஷன் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அதுலயுமே நீங்க ஓரளவுக்கு கண்டுபிடிச்சிடலாம்.
ஓகே. கண்டுபிடிச்சிடலாம். இவங்க ஆஹா, இவங்க வாழ்க்கைக்கு செட் ஆக மாட்டாங்க அப்படின்னு.
<laughs> கண்டிப்பா.
ஓகேக்கா, எனக்கு இதுல ஒரே ஒரு விஷயம் வந்துட்டு கேட்கணும்னு இருந்தது. ஸோ அவங்களோட ஒரு கமிட்மெண்ட் ஸ்டேஜுக்கு வந்ததும் அவங்க அந்த relationship ல இருந்து வித்ட்ரா பண்றாங்கன்னு சொன்னீங்க. Is that அந்த பிசிக்கல் relationship தான் நீங்க மீன் பண்றீங்களா?
இல்ல இல்ல, பிசிக்கல் relationship எங்க இங்க கமிட்மெண்ட்டாவே வச்சுக்கிறாங்க நிறைய பேர்.
Okay.
Physical relationship பே கமிட்மெண்ட்குள்ள போறதுக்கான ட்ரையல் பீரியடா தான் வச்சுக்கிறாங்க.
ஓகே.
ஆக்சுவலி என்ன அப்படின்னா, when you show more of yourself, not only physically I'm telling, உங்களுடைய கேரக்டரிஸ்டிக்ஸ், உங்களுடைய எல்லாத்தையுமே நீங்க அதிகமா கல்யாணத்துக்கு முன்னாடி காட்டிடுறீங்க அப்படின்னா, what is there after marriage?
Marriage. Yeah.
எப்பவுமே அந்த டைம்லலாம் வந்துட்டு அந்த ஒரு விஷயத்த ஏன் ஹோல்டு பண்ணாங்க, அந்த பிசிக்கல் இன்டிமசி ஏன் வந்து மேரேஜ்க்குன்னு வச்சாங்க அப்படின்னா, ஒன்ஸ் நான் முன்னாடியுமே இந்த டோப்பமைன் பத்தியெல்லாம் அந்த கெமிஸ்ட்ரி ஆஃப் love பேசும்போது நான் சொல்லியிருப்பேன்.
Chemistry of love.
கமிட்மெண்ட்குள்ள வரும்போது there is a hormone which comes out, oxytocin.
Okay.
So அது வந்து கமிட்மெண்ட், நீ எனக்கு தான், உனக்கு நான் தான் அப்படின்ற ஒரு ஆக்சிடாக்சினோடைய கமிட்மெண்ட்.
நான்
அதை நீங்க மேரேஜ் ஆனதுக்கு அப்புறம் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா it comes under a commitment. You become a committed person there.
commitment. Okay.
அதுவே நீங்க வந்து முன்னாடியே அதை வந்து பண்ணிடுறீங்க அப்படின்னா, and frequently you get into that அப்படின்னும் போது there will be no value to that.
Yes.
அந்த வேல்யூ அங்கே இருக்காது. அப்போ any time they can withdraw.
Yes.
So அப்போ what is commitment here? அதோட கொஸ்டின் வருது இல்லையா? அதனால தான் நிறைய பேருக்கு கமிட்மெண்ட் relationship னால என்னன்ற ஒரு கிளாரிட்டி இல்லை.
இல்ல.
இல்லாததுனால தான் எனக்கு கமிட்மெண்ட் relationship ல இன்ட்ரெஸ்ட் இல்லைன்றாங்க.
இல்லன்றாங்க.
So what is the meaning of commitment here அப்படின்ற ஒரு பெரிய கொஸ்டினை வந்து இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் கப்புள்ஸாக இருந்தாலும் relationship ல இருக்கவங்களா இருந்தாலும் நமக்கு ஒரு கொஸ்டின் மார்க் வச்சு நமக்கே வந்து அலார்மிங் சைனாக வந்து நிற்கிறாங்க. So what is marriage?
okay.
ஒரு relationship ல இப்போ நிறைய பேர்னா நீ என் மேலே ட்ரஸ்ட் வச்சுக்கலையா, ஃபிசிக்கல் இன்டிமசி இல்லைன்னா ட்ரஸ்ட் இல்லைன்னு வச்சுக்கிறாங்க.
ம். வச்சுக்கிறாங்க ஐயா.
No, it's not like that. ட்ரஸ்ட்டுக்கும் physical இன்டிமசிக்கும் என்ன சம்மந்தம்?
<laughs> அவங்களோட அதிகபட்ச நம்பிக்கையான ஒரு விஷயமே அதுதான் பாக்குறாங்க.
ஆமா, கரெக்ட். அப்புறம் என்ன ஆயிடுதுன்னா, இப்போ ஒரு பிரேக்கப் நடக்குது, அடுத்த relationship குள்ள வராங்க.
ஓகே.
அந்த பர்சனுக்கு ஆல்ரெடி தெரியும், இப்போல்லாம் எல்லாருமே ஃபிசிக்கல் இன்டிமசியோட தான் வராங்க அப்படின்னும் போது இப்போ என்ன ஆயிடுது, இன்னொன்று ஜென்யூனா இருக்கேன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சொல்லவும் செய்கிறாங்க.
இருக்காங்க. ஏன்?
சரி, நீங்கள் ரெண்டு பேரும் ஜென்யூனா வரீங்க, ஓகே ஃபைன். ஆனால் அதை பற்றி பேசாமல் இருக்கீங்களா? அதை பற்றி பேசுறதோ இல்லை அதை வந்து ஒரு டாக்ஸிக் ஆக்குறதோ ட்ராமா ஆக்குறதோ, அகெயின் நீ வந்து அங்கே மட்டும் ஃபிசிக்கல் இன்டிமசில இருந்த, இப்போ அந்த என்ன அட்வான்டேஜ் நெக்ஸ்ட் relationship ல உங்களை அட்வான்டேஜாக எடுத்துக்கிறதுக்கான வாய்ப்பு அதை அமைச்சு கொடுத்துருது.
ட்ராமா ஆக்குறதோ. எஸ். வாய்ப்புகள் அதிகம். S.
So again this person also gets into that. அப்போ அந்த பையனை ட்ரஸ்ட் பண்ண என்ன ட்ரஸ்ட் பண்ணல, அந்த பொண்ணு ட்ரஸ்ட் பண்ண என்ன நீ ட்ரஸ்ட் பண்ணல, ஏன்னா பொண்ணுங்க கேட்கறது பையன்கிட்ட.
ம். இன்ட்ரெஸ்ட் பண்ணல. Yes.
ஸோ அடுத்தது அண்ட் ஏதாவது ப்ராப்ளம் வந்துச்சுன்னா வித்ஸ்டாண்ட் பண்ண தெரியல. ஏன்னா வித்ஸ்டாண்ட் பண்ண வைக்கிற அளவுக்கான உங்களுக்கு ஹோல்டு இல்லை, லீகல் ஹோல்டு இல்லை, மேரேஜ்ன்ற ஒரு விஷயம் இல்லை.
Hold
ஸோ எப்படி நீங்க ஹோல்ட் பண்ணுவீங்க? ஸோ ட்ரையல் பீரியடுன்றது அண்டர்ஸ்டாண்டிங் தானே தவிர்த்து physical intimacy is not a trial period to get into a committed relationship.
trial period. Yes.
Commit and then get into that. Keep it as a secret. No, அது ஒரு கிஃப்டாக வச்சுக்கோங்களேன். அது ஒரு ப்ரெஷராக நீங்கள் சேவ் பண்ணி வச்சுட்டு நீங்கள் அதை கம்ப்ளீட்டாக நீங்கள் ரெண்டு பேரும் புரிதலோட மனசுல நிறைய அண்டர்ஸ்டாண்டிங், மனசுல ஒரு அட்டாச்மெண்ட்டும் கான்டாக்டும் கனெக்டும் வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த ஃபிசிக்கல் இன்டிமசிக்குள்ள நீங்கள் ஒரு கணவன் மனைவியா மாறி பண்ணும்போது அதோடைய ஒரு விஷயமே தனி.
Attachment வேற. யா.
அது வந்து அந்த எசன்ஸ் ஆஃப் love, அந்த எசன்ஸ் ஆஃப் அந்த பியூட்டியை வந்து இப்ப இருக்கிற relationship ல மிஸ் பண்ணிடுறாங்களோ அப்படின்ற ஒரு சின்ன ஒரு வருத்தமும் இருக்கு.
அக்கா, இப்போ கேஷுவல் relationshipsன்னு சொல்லுவாங்க. அதுவும் இதுவும் கிட்டத்தட்ட ஒரு மாதிரி இருக்கே. எந்த ஒரு கமிட்மெண்ட்டும் கிடையாது.
சரி, நிறைய
வரியா போறியா இருக்கியா ஃபன் பண்றமா அவ்வளவுதான். This is called casual relationship. அந்த மாதிரி டைப் ஆஃப் relationship அது.
நிறைய relationship வருது, அங்கங்கே என்னென்னமோ வருது.
எங்கெங்க என்னென்னமோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்கு.
ஸோ அவங்களுடைய கன்வீனியன்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நேம் வச்சுக்கிறாங்களோ அப்படின்றதான்.
எஸ்.
relationship அப்படின்னாலே எனக்கு உங்களை பிடிச்சிருக்கு, உங்களோட நான் வாழணும்னு நினைக்கிறேன், later I want to commit my life, my everything to you.
இருக்கு உங்களுக்கு To you
ஆனால் இங்கே கமிட்மெண்ட் இல்லாத ஒரு relationship, ஒரு ஃப்ரெண்ட்ஸ் வித் பெனிஃபிட் இல்லை ஒரு relationship ஃபார் பெனிஃபிட்னு ஒரு இது இருக்கு.
relationship பெனிஃபிட்
ஸோ is that அவங்க நம்மளுடைய இந்த இப்போ இருக்கிற ஜென்ரேஷன்ஸ்லாம் வந்துட்டு they just want to be கம்ஃபர்டபுளா அப்படின்ற ஒரு கொஸ்டின் மார்க் வருது. அப்போ relationship ஏன் அப்படி ஒரு கமிட்மெண்ட்குள்ளே வர முடியாத அளவு இல்லை அப்படின்னும் போது why relationship?
Relationship
You can be free, no, சிங்கிளாகவே நீங்கள் ஜாலியாக இருக்கலாமே. அதுவும் அவங்களுக்கு வந்து இல்லை.
வந்து இல்ல.
ஸோ ஒரு குரூப்ல ஒரு இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கிளைண்ட் வந்தாங்க.
ஓகே.
அவங்க வந்து என்ன சொல்றாங்க, கிராமத்துலேருந்து இங்கே படிக்க வந்திருக்கு அந்த பொண்ணு.
ஓகே.
ஸோ அந்த பொண்ணுக்கு வந்து என்ன பிரச்சனை, டிப்ரெஷன். என்னம்மா டிப்ரெஷன்னா, எனக்கு பாய் ஃப்ரெண்ட் இல்லை, அது ஒரு டிப்ரெஷன். ஏம்மா உனக்கு இல்லை என்ன அப்படின்னா அவங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் அவளை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேங்கிறாங்க.
வந்தா இன்னும் டிப்ரெஷன் ஆயிருவேன்னு சொல்ல வேண்டியது. Because
நீ ஒரு அம்மாஞ்சி, உனக்கு ஒரு பாய் ஃப்ரெண்ட் கூட இல்லை, அப்படின்றது.
okay.
ஸோ இது என்ன ஆயிடுதுன்னா, தன்னுடைய அவளுடைய செல்ஃப் எஸ்டீம் வந்து அஃபெக்ட் ஆயிருக்கு.
எஃபெக்ட் ஆகுது.
அப்போ நம்மளை யாருக்கும் பிடிக்கலையா, நம்ம வந்து கிராமத்துல இருந்து வந்திருக்கோம் தான் நம்மளை ஒதுக்குறாங்களான்னு சொல்லிட்டு அவளுடைய ட்ரெஸ்ஸிங் ஸ்டைல் எல்லாமே அந்த பொண்ணு மாத்த ஆரம்பிக்கிறா.
ஓகே. அவளோட ஒரிஜினாலிட்டில இருந்து.
ஆமா, அப்போதான் அக்செப்ட் பண்ணுவாங்கன்னு போனாலுமே மெயின் ரீசன் என்னன்னா, நீ ஒன்னா உனக்கு ஒரு பாய் ஃப்ரெண்ட் இல்லையா, ஓ my God அப்படின்றாங்களாம். இன்னும் ரொம்ப எக்ஸ்ட்ரீம் போயிட்டு நீ இன்னும் வேர்ஜினா இருக்கியா அப்படின்னு ஒரு கொஸ்டின் மார்க்கா.
ஓ! அதுவே இப்ப ஆச்சரியமான ஒரு விஷயம். ஓகே.
எனக்கு கொஞ்சம் ஷாக்காக தான் இருந்துச்சு. பட் இப்படிதான் இருக்கு. But we have to accept that the generation is moving. But எப்பவுமே நம்ம ஒரு மாறுதல் வரும்போது அதுல நமக்கு பெனிஃபிட்டு அட்வான்டேஜ் அதிகமா இருக்கணும். ஆனா இதனால நம்மளுக்கு என்ன பெனிஃபிட் ஆகுது, என்ன மாதிரி அட்வான்டேஜ் ஆகுது அப்படின்னு பார்க்க போனா இதுல அட்வான்டேஜ்ன்னு பெருசா இல்லை. ஆனா நிறைய பேருக்கு டிப்ரெஷன் இருக்கு, அவங்களுடைய செல்ஃப் ஐடென்டிட்டி போகுது, நிறைய பேர் சூசைடல் அட்டெம்ப்ட்ஸ் பண்றாங்க, நிறைய பேருக்கு கான்ஃபிடென்ட் இல்லை, நிறைய பேருக்கு இந்த மாதிரியான இடத்துல இருந்து போய் மேரேஜ் லைஃப்ல அவங்களுக்கு வந்து நிறைய கில்ட் ஃபீலிங் வருது, அவங்களால கமிட் பண்ண இந்த மாதிரி நிறைய மென்டல் ஹெல்த் இஷ்யூஸ் வந்து இதனால வருதுன்ட்டு நிறைய ரிசர்ச் பண்ண பண்ண நிறைய பேர் கண்டுபிடிக்கிறாங்க.
குட்டி குட்டி பிளஷர்ஸ் அவங்களுக்கு பண்றாங்க. கில்ட் ஃபீலிங்
ஸோ பேசிக் relationship இஷ்யூன்றது வந்து இது ஒன்று ஒரு relationship இஷ்யூ தானே இல்லை, இது உங்க லைஃபையே மாத்தி போடுற அளவுக்கு ஒரு விஷயமா மாறிட்டு இருக்குன்றது நம்ம சமுதாயம் தெரிஞ்சுக்கிடுச்சு அப்படின்னா I think முடிஞ்ச அளவுக்கு நிறைய டிப்ரெஷன், இந்த mental health issues, stress, anxiety, fear, insecurity, inferiority, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை I think we can handle it.
மாத்த போடுற அளவுக்கு insecurity, இன்ஃபீரியாரிட்டி. கண்டிப்பா அக்கா. ஏன்னா நெறைய பேர் என்ன இப்ப நம்ம பார்க்கும்போதே சோசியல் மீடியால நெறைய இந்த நான் முன்னாடி சொன்ன மாரி இந்த ஜென்சி வேர்ட்ஸ்லாம் வச்சுட்டு, ஓ இது மாதிரிலாம் இருக்கா?
<laughs>
இந்த மாதிரிலாம் relationship இருக்கா? Why can't we try this அப்படின்னு சொல்லிட்டு நெறைய பேர் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்க்கலாம்.
Correct, correct,
நீங்க லைஃப்ல எது வேணாலும் எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்க. பட் உங்கள சம்மந்தப்பட்ட உங்களோட பர்சனல் விஷயத்துல இந்த மாதிரி எதுவும் Explore பண்ணாம இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம்.
correct.
Thank you so மச்க்கா. நீங்க ஒரு தெளிவான விளக்கமும் வந்து கொடுத்துருக்கீங்க. ஸோ உங்க Life உங்க கையில தான்.
Thank you.
யாருக்கிட்டயும் வந்துட்டு எதுக்காகவும் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகாதீங்க. சந்தோஷமா இருங்க, ஹாப்பியா இருங்க. உங்களுக்கான பார்ட்னர் கண்டிப்பா உங்களுக்கு கிடைப்பாங்க. ஸோ இன்னும் இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்கறதுக்கு மறக்காம FT Health YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோல பார்க்கலாம். Until it's bye from Thenmozhi. Bye.